Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி அருமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி. நல்ல ராகி ஊற வச்சு எடுத்துட்டுருக்கேன். பாசி பருப்பு ஒரு நூறு கிராம் எடுத்துட்டுருக்கு. புழுங்கல் அரிசி ஒரு நூறு கிராமு. இதுக்கு தேவையான அளவுக்கு வெல்லத்தை நல்லா தட்டி உதுத்து எடுத்து வச்சுட்டுருக்கோம். ஏன்னா இது வெல்லத்தை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். சர்க்கரை பயன்படுத்தலை, வெல்லம் வச்சு ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி பண்ண போகிறோம். இந்த வெல்லத்தை எடுத்து தண்ணியை, அதாவது ஜில் தண்ணி தான் ஊற்றுறோம் இல்லையா, தண்ணியை ஊற்றி நம்ம கரைக்கிறதுக்கு அந்த வெல்லம் கரையிறதுக்கும் ரொம்ப நேரம் ஆகும். அதுக்கு பதிலாக ஒரு சிம்மில் கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்துருவோம். அடுப்பில் வந்து கொஞ்சம் லேசாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அந்த பா பாசி பருப்பை வந்து பாசி பருப்பு நல்லா என்ன பண்ண போகிறோம், நல்லா வறுத்து பொன்னிறமாக பொன்னிறமாக வந்து வறுத்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாசி பருப்பு எல்லாத்தையுமே வந்து வறுத்து தான் நம்ம எடுக்க போகிறோம். அதில் பாசி பருப்பு வந்து நம்ம ஊற வைக்காமல் வறுத்து எடுத்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து வறுத்து எடுத்துருவோம். பொன்னிறமாக வறுத்து இதை வந்து எடுத்துட்டேன். இந்த கஞ்சிக்கு வந்து இந்த பாசி பருப்பை வறுக்கிறோம் பார்த்திங்களா, இது ஒரு ப்ளஸ். அதுக்காகத்தான் நல்லா வறுத்து எடுத்து இதை வந்து ஒரு இந்த பருப்பை வந்து தனித்தனி பவுலில் பாதி பாதியாக பிரிச்சுக்கலாம். இப்போ தனித்தனி பவுலில் இப்போ த பாதி பாதியாக பிரித்து அந்த ஒரு பாதி அப்படியேவும் இன்னொரு பாதி வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம தண்ணியை ஊற்றி கொஞ்சம் ஊற வச்சிடணும். ஒரு பாதி வந்து அப்படியே இருக்கட்டும், இன்னொரு பாதி வந்து தண்ணி எடுத்து ஊற்றி நல்லா ஊற வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே ஊற விட்டுருவோம். பருப்பு நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா பார்த்திங்கனாக்கா இப்போ எந்த அளவுக்கு அது ஊறுதோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு சுவை, சுவைன்றதை விட நமக்கு கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். அதுக்காக அதை ஊற வச்சுருக்கோம். நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம செய்ய வேண்டியது பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி வந்து நம்ம எடுத்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா. இப்போ அந்த நல்ல இது அந்த புழுங்கல் அரிசியை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் ட்ரையாக வடிச்சிருங்க. வடிச்சிட்டு அந்த அரிசியையும் கொஞ்சம் எண்ணெயை விட்டு நல்லா வறுத்துடலாம். அரிசியையும் நல்லா வறுத்துடலாம். நல்லா எந்த அளவுக்கு வறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டோம்னாக்கா ஊறின அரிசி நல்லா நமக்கு வறுபடும் போது பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் ஒரு மாதிரி லப்பர் மாதிரி நிற்கும் அரிசி. அப்படியே டங்கு டங்குன்னு எகு அந்த கடாயிலே பார்த்திங்கனாக்கா அப்படியே எகுறும், அந்த மாதிரி இருக்கும். அதனால் நல்லா வந்து வறுத்துடலாம். வறுத்துட்டு இப்போது அந்த புழுங்கல் அரிசியை வறுத்து இது கஞ்சியாக செஞ்சு சாப்பிடும்போது அந்த கஞ்சி செஞ்சு சாப் அந்த பல்லில் நமக்கு படும் பார்த்திங்களா, நம்ம நல்லா மென்று சாப்பிடும்போது அந்த அரிசி பார்த்திங்கனாக்கா ஒரு மாதிரி வறுத்தும் கொஞ்சம் லப்பர் மாதிரி நமக்கு கிடைக்கும். அது ஒரு வித்தியாசமாகவும் சூப்பரான ஒரு சுவையிலையும் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துருவோம். வறுத்து எடுத்துகிட்டு இதை தனியாக ஒரு பிளேட்டில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இது இது தனியாக புழுங்கல் அரிசியை வந்து எந்த அளவு ஊறின அரிசியை வறுத்து எடுத்து ஆயில் அப்ளை பண்ணி தான் நம்ம வறுக்க போகிறோம். அப்படியே வறுத்தோம்னாக்கா சட்டியில் வடை சட்டியில் வந்து ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் லேசாக ஆயில் விட்டு நல்லா வறு வறுன்னு வறுத்து எடுத்து வச்சிடுறோம். இப்படி அது அப்படியே பாருங்கள், நான் சொன்ன மாதிரி அப்படியே துள்ளி எழுது பாரு அரிசி. அந்த மாதிரி வறுத்து எடுத்து லப்பர் மாதிரி எடுத்து உள்ளே வந்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டோம். இப்போ ராகி ராகியும் பார்த்திங்கனாக்கா ராகி மா வெறும் ராகிங்க, ராகி மாவு இல்லை, ராகி கேழ்வரகு. கேழ்வரகை என்ன பண்ணுறேன், நல்லா தண்ணி இல்லாமல் அதையும் நல்லா வடித்து எடுத்து வச்சுக்கலாம்.
வடித்து எடுத்துட்டு இதையும் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துடலாம். ராகியையும் நல்லா வறுத்துருவோம். நல்லா வறுக்கலாம். வ வறுக்கிற வரைக்கும் நல்ல டேஸ்ட்டு நமக்கு கொடுக்கும். ஊற வச்ச ஊற வச்ச ராகி இது வந்து நல்லா ஊற வச்ச ராகியை ஆயில் விட்டு எண்ணெய் தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா வறுத்துடலாம். ராகி வந்து எப்படி ஊற வைக்கிறதுன்னு தானே கேட்குறீங்க. ஒரு நான் இப்போ இன்றைக்கி பலகாரம் செய்கிறோன்னாக்கா அதுக்கு முன்ன நாளே நம்ம ராகியை ஊற வச்சிடணும். ஊற வச்சிட்டோம்னாக்கா காலையில் எழுந்து அலம்பும் போது அது மேலே இருக்கிற அந்த தொக்கெல்லாம் பிரிஞ்சு வெறும் கேழ்வரகு மட்டும் நமக்கு கிடைக்கும். பொட்டெல்லாம் நீங்கிடும். அதை எடுத்து நல்லா வறுத்து அதையும் எடுத்து ஒரு ப பிளேட்டில் போட்டு வச்சுக்குவோம். இப்போது பாசிப்பருப்பு ஒன்று அப்படியே வறுத்து எடுத்தது, இன்னொரு பக்கம் நல்லா ஊற வச்சுருக்குறோம். ஊற வச்ச கேழ்வரகையும் வறுத்து எடுத்தாச்சு. ஊற வச்ச புழுங்கல் அரிசியையும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து அப்படியே எப்படி பயன்படுத்த போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ அந்த ஊற வச்ச பாசிப்பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக, ரொம்ப மொழ மொழ நடிக்கக்கூடாது, கொரகொரப்பாக அடிச்சுக்கணும். நொய் விட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நொய் விட்டு கொரகொரப்பாக ஓரளவுக்கு நம்ம அடித்து எடுத்து வச்சுக்கலாம். சுத்த விட்டு எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. எது? பாசிப்பருப்பு ஊற வச்சது, வறுத்து ஊற வச்ச பாசிப்பருப்பு நமக்கு தேவையான பதத்துக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த பாசிப்பருப்பை எடுத்து நம்ம அப்படியே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு குக்கரில் வறுத்து எடுத்து ஊற வச்சு வறுத்து எடுத்துருக்கிற அந்த புழுங்கல் அரிசியையும் அதே போல் வறுத்து எடுத்து ஊ ஊற வச்சு வறுத்து எடுத்துருக்கிற கேழ்வரகையும் கேழ்வரகையும் அதில் போடணும். நல்ல பக்கவாக இருக்குது, அரிசி வந்து லப்பர் மாதிரி இருக்கும். கேழ்வரகையும் அதில் போட்டுடுறோம். குக்கரில் தான் போட்டிருக்கேன். அடுத்து வறுத்த அந்த பாசி பருப்பு அதையும் போட்டுடலாம். இப்போ வறுத்து எடுத்த பாசிப்பருப்பு போட்டுட்டோம். இப்போ வறுத்து எடுத்து ஊற வச்சு உடைச்ச பாசிப்பருப்பு மிக்சியில் போட்டு எடுத்தோம் இல்லையா, அதையும் போட்டுருவோம். அதையும் வந்து இதிலையே போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சால்ட், அதிகமாக வேண்டாம். அதாவது ஸ்வீட்டை வந்து கொஞ்சம் சூப்பராக நமக்கு எடுத்து கொடுக்குற அளவுக்கு பார்த்திங்கனாக்கா அது கொஞ்சம் சால்ட் கலந்தாதான். அதனால் அந்த சால்ட்டையும் மிக்சி ஜாரில் போட்டு எடுத்து அந்த ஊற வச்ச பாசிப்பருப்பையும் போட்டு நல்லா கலக்கிட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விடுங்க. ஒரு விசில் வந்தாலே நமக்கு போதுமானது. ஒரு விசில் வந்தாலே சூப்பராக நல்லா எல்லாமே வந்து வெந்திருக்குன்றதை விட அது ஒரு மாதிரி வித்தியாசமாக வெந்திருக்கும். அதாவது வறுத்த பொருட்கள் எல்லாமே ஓரளவுக்கு நமக்கு சாப்பிடும்போது மென்று சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு பொருளையும் நம்ம மென்று சாப்பிட்ற மாதிரி ஒரு சுவையான ஒரு ரெசிபி இது. அதுக்கப்புறமா இது நல்லா பாருங்கள், நல்லா வந்து வெந்து அப்படியே நிற்கிதுங்க ட்ரையாக. இப்போது இதை நம்ம என்ன போகிறோம் பாருன்னா, நம்ம ஏற்கனவே வந்து வெல்லம் நல்லா காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வெல்லம் தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா காய்ச்சி வடிகட்டி தேவையான அளவுக்கு நெய், எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு நெய் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ அந்த பாகு மாதிரி காய்ச்சி எடுத்து வச்சுருந்த வெல்லம், வெல்லத்தை அப்படியே வந்து வடி போட்டு எடுத்து ஊற்றிடுங்க. வடி கட்டாயம் வடி பயன்படுத்திக்கோங்க. வடி போட்டு எடுத்து ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும், ஓரளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு நல்லா கொதிச்சுதா? இப்போது நம்ம செய்ய வேண்டியது என்ன? கொதிக்க விட்டாச்சு. கொதிக்க விட்டுட்டு அந்த மஸ் வேக வைத்த பொருட்களை அப்படியே எடுத்து இந்த கலவையில் போடுங்க. வெள்ளை பாகுன்றது தான் இது. வெள்ளை பாகில் தான் நம்ம இப்போ போட்டிருக்கோம். போட்டு நல்லா கொதிக்க விடலாம். அப்படியே நல்லா வந்து கிளறி விடலாம். பாருங்கள், அப்படியே ஐயோ அப்படியே வீடு அப்படியே மணக்குதுங்க. ஆமாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு கஞ்சி இது. அவ்வளோ பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இது. ஆமாம், கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, மிச்சம் இருக்காது, அந்தளவுக்கு டேஸ்ட். நல்லா வந்து கொடுத்தாச்சு. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு ஏலக்காவை வந்து தட்டி போட்டிருக்கேன். ஏலக்காவை தட்டி போட்டிருக்கேன். ஸோ நல்லா கொதிக்குது, கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் மூடி விடலாம். மூடி விட்டாச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கொதிச்சு தலை தலைன்னு திக்காக நிற்குதுங்க. இப்போது ஒரு சுவை அவ்வளவு டேஸ்ட்டு. இதில் கூடுதலாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு மில்க் மேடில் ஒரு மில்க் மேடு கொஞ்சம் எடுத்து அப்படியே அதில் ஊற்றுறோம். மில்க் மேடில் வந்து ஓப்பன் பண்ணிட்டு அதை வந்து கொஞ்சம் நமக்கு தேவையா தேவைக்கு அதிகமாக, ஏற்கனவே ஸ்வீட் அதிகம், அதனால் தேவைக்கு மட்டுமே கொஞ்சம் போட்டு நாம் வந்து இதை பயன்படுத்த போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குங்க இது. அவ்வளோ அருமையாக இருக்குது. இது பாயாசம்லாம் கிடையாது, கஞ்சி தான் இது. பருப்பு வகையில் வச்சு அவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்கேன். கேழ்வரகோடு செஞ்சுருக்கிறதுனால நம்ம மென்று சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்குங்க இந்த கஞ்சி sweet recipe. ஆமாம், மில்க் மேடு ஓட்டாச்சு, நல்லா திக்காக ஏலக்காவோட வாசம் வீடு கம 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 கமன்னு இருக்குது. சூப்பரான அருமையான ஹெல்த்தியான ஒரு கேழ்வரகு போட்டு நம்ம இந்த கஞ்சியை செஞ்சுருக்கோம். கொஞ்ச நேரம் மூடி விட்டு வச்சுட்டு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இதை அப்படியே பரிமாறுங்க. பரிமாறி பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. அவ்வளவு அருமையான sweet recipe கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற நட்புக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கண்டிப்பாக அழுத்துங்க. அப்போ தான் என்னோடய பதிவுகள் உங்களை உடனுக்குடனே வந்து சேரும். எதுவாக இருந்தாலும் கருத்துக்களில் உங்களோட பதிவுகளை எனக்கு பதிவிடுங்க. நன்றி, நன்றி.